அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ wallet transfer எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம SBO போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு லாகின் பண்ணி நம்மளுடைய ப்ரொஃபைல் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு சப்மிட் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நம்மளுடைய போர்ட்டல் SBO போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு அதில் வந்து வேலட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லி எட்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது, வேலட் ட்ரான்ஸ்ஃபர். அதை வந்து டச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற மேலே ஸ்வைப் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அதில் வந்து சூஸ் வேலட் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் இருக்குது. அதுக்கு அந்த பாக்ஸில் ஒரு டிக் இருக்குது. இந்த டிக்கை டச் பண்ணோம் அப்படின்னா bonus wallet, task wallet, welcome bonus அப்படின்னு சொல்லி மூணு ஆப்ஷன் இருக்குது. நம்மளுக்கு வந்து எந்த இதில் வந்து அமௌண்ட் இருக்குது, போனஸ் வேலெட்டில் அமௌண்ட் இருந்தால் அதை வந்து நம்ம டச் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது, அதில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி காட்டும். அதை நம்மளுடைய அமௌண்ட்டை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா அப்டேட் வேலெட்டில் போய் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிரும். நெக்ஸ்ட்டு வந்து டாஸ்க் வேலெட்டில் வந்து அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து டச் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கிற அமௌண்ட்டு வந்து அமௌண்ட்டை வந்து செகண்ட் பாக்ஸில் என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தா அந்த அமௌண்ட்டு வந்து அப்டேட் வேலெட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிரும். இப்போ வந்து நான் ஆல்ரெடி வந்து அப்டேட் வேலெட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதனால் வந்து இதில் வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லி தான் காட்டும். ஜீரோன்னு காட்டுதுங்களா? இதில் வந்து நான் ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து அப்டேட் ஏசி பேலன்ஸில் வந்து அமௌண்ட்டையே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஜீரோ, அதனால் வந்து நம்ம ஜீரோ, எனக்கு ஜீரோன்னு காட்டுது. உங்களுடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒர்க்கிங் வேலெட்டில், நானே ஒர்க்கிங் வேலெட்டில் வந்து அமௌண்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறலாம். பண்ணிட்டோம் அப்படின்னா ஏசி அப்ளியேட் ஏசி பேலன்ஸில் வந்து நம்மளுடைய அமௌண்ட் வந்து ஏறி இருக்கும். இப்போ என்னுடைய அமௌண்ட் வந்து ஏறி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எப்படி போய் அப்டேட் வேலெட்டில் ஏறி இருக்குன்னு செக் பண்ணுறது அப்படின்னா டேக்ஸ் வேலெட்டை போய் மேலே போய் டச் பண்ணோம் அப்படின்னா, டச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா அப்ளிகேட் ஏசி பேலன்ஸ் இருக்கா, இதில் வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து ஏறிடும். கீழே வந்து எல்லாமே என்னவாக இருக்கணும் அப்படின்னா ஜீரோவாக இருக்கணும். இப்போ என்னோடதுல எல்லாத்துலேயும் ஜீரோவாக இருக்குது. அப்டேட் வேலெட்டில் வந்து அமௌண்ட் வந்து ஏறிடுச்சு. Okay, thank you.